திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் பன்னிரு திருமுறையில் ஒன்பதாம் திருமுறை திருவிடை மருதூர் தலத்தில் கருவூர்த்தேவர்
ஒன்பதாம் திருமுறை கரு அருளி செய்த
thiruvishyppa பண் பஞ்சமம். நம்ம ஏற்கனவே இதில் ஐந்து பாடல்களை பாடிட்டோம்.
அஞ்சு பாட்டு.
இன்னைக்கு மீதமுள்ள பாடலை பாட போகிறோம். எவ்வளோ பேர் தேவாரம் திருவாசகம்லாம் எங்கே விற்கிதுன்னுட்டு கேட்டீங்க. நம்மளுடைய சேனலில் இப்போ யூடியூப்பில் விளம்பரம்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம பை மாதிரி நம்மளுடைய வீடியோவில் முன்னாடி இருக்கும் பாருங்கள். அதை தொட்டு பார்த்தீங்கன்னா தேவாரம் திருவாசகம் எல்லாம் எங்கே விற்கிதுன்றத அந்த ஷாப்பிங்கில் சொல்லுவாங்க. நீங்கள் வாங்கி பயனடையலாம். தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் எல்லாமே இப்போ நம்மளுக்கு விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க யூடியூப்காரு. வாங்கி பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
திருச்சிற்றம்பலம்.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு தெரியாது, திடீர்னு வந்தது. அப்புறம் எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்ன உடனே, அம்மா இது மாதிரி விளம்பரம் கொடுத்துருக்குறாங்கம்மா, இதை நீ பயன்படுத்தினா யாரெல்லாம் வேணுமோ அவங்களாம் வாங்கிக்குவாங்க அப்படின்னாங்க. அதை பார்த்து நம்மளுடைய பதிவை தொ அந்த மூலையில் வரும் கைப்பை மாதிரி, அதை தொட்டு பார்த்தீங்கன்னா லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தொட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன புக்குங்கள்லாம் இருக்குதுன்றது தெரியும். பார்த்து பயனடைங்க, வாங்கி பயனடைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒன்பதாம் திருமுறை பதினேழு வெய்ய செஞ்சோதி அப்படின்ற பாடலில் ஐந்து பாடல்களை பாடிட்டோம்.
இது திருவிடை மருதூர் திருவிடை
இப்போ ஆறாம் பா ஆறாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். இப்போ தான் நம்முடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னாலும் இன்னுமே நம்மளுடைய kannigabarathi சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பண்ண அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ள போகலாம். எரிதரு கறி காட்டு இடுப்பின நினமுண்டு ஏப்பமிட்டு கேயிற்று. அழல்வாய் துருகழல் நெடும்பேய் கணம் எழுந்தாடும் தூங்கிரில் நடுநள் யாமத்தே. அருள் புரி முறுவல் முகிழ்நிலா எரிப்ப அந்தி போன்று ஒளி திருமேனி. வரியரவு ஆட ஆடும் எம்பெருமான் மறுவிடம் திருவிடை மருதே. ஏழிழையாழ் செய்கை பசுங்கலன் வீசும்பின் இன்துளி படநனைந்துருகி அழலையாழ் புருவம் புனலொடும் கிடந்தாங்கு ஆதனேன் மாதரார் கலவி. தொழிலை ஆழ் நெஞ்சம் இடர்படா வண்ணம் தூங்கிரில் நடுநள் யாமத்து ஓர் மழலையாம் யாழ் சிலம்ப வந்து அகம் புகுந்தோன் மறுவிடம் திருவிடை மருதே.
திருவிடம் திருவிடை
வையவாம் பெற்றம் பெற்றம் ஏருடையார் மாதவர் காதல் வைத்தென்னை.
பெற்றம் ஏறுடைய வைத்தன்னை
வெய்யவாம் செந்தி பட்ட இட்டிகை போல் விழுமியோன் முன்பு பின்பு என்கோ நொய்யவாறு என்ன வந்துள் வீற்றிருந்த நூறு நூறாயிர கோடி.
மெய்யவாய் வீற்றிருந்த
மையவாம் கண்டத்து அண்டவானவர் கோன் மறுவிடம் திருவிடை மருதே.
மறுவிடம் திருவிடை மருதே.
கலங்கலம் பொய்கை புனல் தெளிவிடத்து கலந்த மண்ணிடை கிடந்தாங்கு.
கலந்த மண்ணிடை கிடந்தாங்கு
நலங்கலந்து அடியேன் சிந்தையுள் புகுந்த நம்பனே வம்பனே நுடைய புலங்கலந்தவனே என்று நின்று உருகி புலம்புவார் அவர் புகாரருவி.
கலந்து புகுந்த நம்பனே மாமனே நுடைய என்று நின்று உருகி
மலங்கலம் கண்ணில் கண்மணி அணையான் மறுவிடம் திருவிடை மருதே.
தன்னில் மறுவிடம் திருவிடை மருதே.
ஒருங்கிரு கண்ணின் என்னில் புன்மாக்கள் உறங்கிருள் நடுநல் யாமத்து ஓர் கருங்கண் நின்று இமைக்கும் செழுஞ்சுடர் விளக்கம் கலந்தென கலந்துணர் கருவூர் தருங்கரும்பனைய தீந்தமிழ் மாலை தடம்பொழில் மருத யாழ் உதிப்ப வருங்கருங்கண்டத்து அண்ட வானவர்கோன் மறுவிடம் திருவிடை மருதே.
மறுவிடம் திருவிடை
வருங்கருங்கண்டத்து அண்ட வானவர்கோன் மறுவிடம் திருவிடை மருதே.
மறுவிடம் திருவிடை
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இது இந்த திருவிசைப்பால ஒன்பதாம் திருமுறையில் அவ்வளோ ஒரு சிறப்பு, எவ்வளோ ஒரு பாடல்கள்லாம் நாயன்மார்கள் பாடியிருக்கிறாங்க பாருங்கள். அதில் இப்படி ஒரு பாடலை நம்ம கருவூர்த்தேவர் அருளி செய்திருக்கார். thevaram திருவாசகம் எல்லாம் இருக்குது. பன்னிரு திருமுறையில் ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பான்னு பஞ்ச பஞ்ச புராணத்தில் இடம்பெறக்கூடியது. எவ்வளோ பாடல்கள் இருக்குது. இந்த ஒன்பதாம் திருமுறைக்கு அப்படி ஒரு சிறப்பு. இப்போ நம்ம கருவூர்த்தேவர் அருளி செய்த இந்த பாடலை கேட்டோம். இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஆகையினால இதெல்லாம் கேளுங்க, கேட்கறதே நம்மளுக்கு பாக்கியம். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. ஒருங்கிரு கண்ணின் எண்ணில் புண் மாக்கள், அது மாக்கள்னா ஆடு மாடு அப்படி அந்த இனத்தில் சேர்ந்த மாதிரி மாக்கள்ன்றார். ஒன்றும் தெரியாதவங்கள அப்படி சொல்கிறாரு. உறங்கிருள் உறங்கிருள் நடுநல் யாமத்து ஓர் கருங்கண் நின்று இமைக்கும் செழுஞ்சுடர் விளக்கம் கலந்தென கலந்துணர் கருவூர் தருங்கரும்பு அணைய தீந்தமிழ் மாலை தடம்பொழில் மருத யாழ் உதிப்ப வருங்கருங்கண்டத்து அண்ட வானவர் கோன் மறுவிடம் திருவிடை மருதே.
கருவூர் மறுவிடம் திருவிடை
அந்த கண்டத்தர் திருநீல கண்டத்தர் இல்லையா, அண்ட வானவர் அவர், அண்ட வானவர் கோன் அப்படின்னு எப்படியெல்லாம் புகழ்றார் பாருங்க. அந்த செழுஞ்சுடர் இமைக்கும் செழுஞ்சுடர் விளக்கம், அருமையான இந்த பாடலை கருவூர் தேவர்ன்ற நான் பாடுறேன். இந்த பத்து பாடல்லாம் யாரெல்லாம் பாடுறீங்களோ அப்படி ஒரு நன்மையை பெறுவீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக சொ அழகாக சொல்கிறார்.
கலங்கலம் பொய்கை புனல் தெளிவிடத்து கலந்த மண்ணிடை கிடந்தாங்கு நலங்கலந்து அடியேன் சிந்தையுள் புகுந்து நம்பனே வம்பனே நுடைய புலங்கலந்தவனே என்று நின்று உருகி புலம்புவார் அவர் புகார் அருவி மலங்கலம் கண்ணில்
மலங்கலம் கண்ணில் கண்மணி
கண்மணி அணையான் மறுவிடம் இடைமருதே.
மறுவிடம்
இந்த சிந்தையில் இந்த கலந்த மண்ணிடை கிடந்தாங்கு அந்த நம்பனே வம்பனே நுடைய புலங்கலந்தவனே என் எனக்குள்ள புகுந்தவனே சிவபெருமான அப்படி எவ்வளோ அன்புருக நின்று உருகி புலம்புவார் அவர் புகார் அருவி அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ அழகாக இந்த tamil பாடலை இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு.
கலந்தவன்
நொய்யவாறு என்ன வந்துள் வீற்றிருந்த நூறு நூறாயிரம் கோடி மையவாம் கண்டத்து அண்ட வானவர் கோன்.
கண்டத்து அந்த
எவ்வளவோ கோடி, நூறா நூறு நூறாயிரம் கோடி.
மறைவிடம் ஆயிரம் நூறு நூறு கோடி
மாணிக்கவாசகர் கூட அப்படி தான் சொல்லுவார். அந்த மாதிரி எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. நூறு நூறாயிரம் கோடி மையவாம் கண்டத்து அண்ட வானவர் கோன் மறுவிடம் திருவிடை மருதே அப்படின்னு அவ்வளோ அழகாக பாடியிருக்காரு. நம்மளால் பாடலாம் முடியாது, கேட்கவாவது முடியும். கேளுங்க அப்படின்றார், கேட்கவாது செய்யுங்க அப்படின்றாரு. ஓய்வாக இருக்கிறீங்களா மனசுக்குள்ள? அவர் நம்ம திருநாவுக்கரசர் சொல்கிறாரு, கேளுங்கப்பா, நீங்கள் பாடக்கூட வேணாம், கேளுங்கப்பான்றாரு. நம்ம ஞான சம்பந்தர் என்னன்றாரு, நீ ஓய்வாக இருக்கிறியா அந்த நேரத்தில் மனசில் நினச்சிக்கடா, நினச்சிக்க, அதுக்கு அதுக்கு நேரமோ தடையோ காலமோ கிடையாது. எங்கேயாவது போய்கிட்டு இருக்கிறோம், எங்கேயாவது உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம், நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அதே தான் நான் எப்பவும் சொல்லுவேன், நினைக்கிறதுக்கோ நம்ம சிவபெருமானை பற்றி நாமத்தை சொல்கிறதுக்கோ தடையே கிடையாது. நீங்கள் அதுக்குன்னு ஒரு நேரம் சொல்லியா சொல்லணும். எழுந்தா நமச்சிவாயம், உட்காந்தா நமச்சிவாயம், நமச்சிவாயம் நம அந்த நாளில் சாமி பேருங்களை வைப்பாங்க. இப்போ தான் ரிட்டா புட்டான்னு பேரே வாயிலேயே நுழையில, என்ன பேருன்னே தெரியல, அது என்னமோ பேர். அந்த மாதிரி பேர்லாம் அந்த நாளில் அருமையாக வைப்பாங்க.
தெய்வத்து பேர், கடவுள் பேர்,
ஏ ஆமாம், க சாமி பேரை அந்த நேரத்தில் கடவுள் பேரை சொல்லி கூப்பிட வாய் வராது. அந்த மாதிரி பேரெல்லாம் வச்சு கூப்பிட்டா அந்த நேரத்துக்கு அந்த சிவபெருமானையோ அந்த முருகரையோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும்னுட்டு எப்படி என்ன பண்ணுறது?
பேரை
அதனால் அவருடைய நாமாவை சொல்லுங்க, சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுக்கு எந்த தடையும் இல்லைங்க, எந்த கால நேரமும் தேவையில்லைங்க. ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லுங்கள், நீங்கள் வேறு ஒன்றும் சொல்ல வேணாம்.
நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு சொல்லிட்டு இருங்க. சும்மா இருக்கிற நேரம், எதையோ நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கிற நேரம் கூட நம்ம மனசுக்குள்ளே இதை சொல்கிறதுக்கு தடை இல்லை. படிக்கிற நேரத்தில் கூட உட்காரும்போது எழுந்திருக்கும் போது நமச்சிவாயம்னு சொல்லி எழுந்துருங்க. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எந்நேரமும் சொல்ல வேணாம், ஒரு வார்த்தை ஒரு நாளைக்கு நம்ம படத்தில் தான் பார்த்துருப்போம், அகத்தியரும் நாரண நாரதரும் போவாங்க. நாராயணனை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்வார் நம்ம நாரதர். அப்போ ஒருத்தர் இல்லறத்தில் இருந்து காலையில் எழுந்த உடனே அது ஓம் நமச்சிவாயம்னு காலையில் திருநீர் பூசிக்கிட்டு எழுந்திருப்பார். அதோடு ராத்திரி படுக்கும்போது நினை சிவபெருமானை நினைப்பார். அப்போ கிண்டல் அடிப்பார் நாரதர். இவர் இவன் நம்ம ஓயாமல் சொல்கிறோம், இவன் என்னன்னா காலையில் சொன்னான், அதுக்கப்புறம் மனாவரியாக சண்டை போட்டுங்கன்னா இப்போ தான் வந்து சொல்கிறான், கண்ட வார்த்தை பேசினான் இப்போ வந்து சொல்கிறான், இதெல்லாம் இவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு.
படுக்க கண்ட கண்ட வார்த்தையெல்லாம் படுக்க சொல்லுங்க.
அப்போ அகத்தியர் சொல்லுவார், இல்லறத்தில் இருக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு எவ்வளோ தொல்லைகள் இருக்குது, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, வெளியில் போகிறாங்க வேலை மேலே, அவங்களுக்கு எவ்வளவோ தொல்லை இருக்குது, அந்த படுக்கிற நேரத்துக்காவது உட்கார நேரத்துக்காவது சொல்கிறாங்களே, அதுவாது அவங்க கஷ்டத்துக்கு நடுவில் சொல்கிறாங்களே, ஏதோ உனக்கு ஒரு டொஸ் டெஸ்ட்டு வைக்கிறேன் நீ பார்க்கலாம், நமக்கு உனக்கு ஆமாம் உனக்கு ஒரு வேலை கொடுத்தா நீ அந்த வேலைக்கு நடுவில் நாராயணன் எத்தினி வாட்டி நினைக்கிற பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு கிணத்துல எண்ணெயை கொடுத்து இது சிந்தாமல் உலகத்தை சுற்றி வாங்குவாங்க.
சரி, ஒரு கிண்ணத்துல எண்ணெய் கொடுங்க, எண்ணெய் கிண்ணம் நிறைய எண்ணெய் உலகத்தை போய்
எங்கடா சிந்திர போதுன்னு நாராயணனே மறந்துடுவார், அந்த எண்ணெய் கிண்ணத்தையே பார்த்துக்கின்னு வருவார். ஆமாம் நீ இப்போ எவ்வளோ நேரம் நாராயணனை எத்தனை வாட்டி சொன்னேன், ஆ ஐயோ மறந்துட்டனே.
ஐயோ
இந்த ஒரு ஒரு வேலையை செய்ய போனதுக்கே நீ நாராயணனை மறந்துட்ட.
ஒரு வாட்டி கூட சொல்லு
அவன் ஆயிரம் தொல்லையிலையும் நினைக்கிறான், தெய்வத்தை நினைக்கிறான்.
சொல்றது
ஆகையினால அதையெல்லாம் ஒரு நேரம் சொன்னாலும் நம்மளுக்கு ஏர்வையாகும்னுட்டு அவங்க பெருமைப்படுறாங்க. நீ அவங்கள போய் குறை சொல்கிறியா, ஒரு பொறுப்பு கொடுத்தாலே உன்னால் பார்க்க முடியலையே அப்படின்னும் போது அவருடைய தவறு அவரே உணர்வார். பா குடும்ப கஷ்டத்தில் இருக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்றத உணர்வார்.
இல்லறத்துல இருந்து இல்லறத்துல இருந்து
அந்த மாதிரி நம்ம இல்லறத்தில் இருக்கிறோம், அந்த இல்லறம் விளங்கணும்னா இறைவனுடைய திருவருள் வேணும். ஆகையினால சிவபெருமானை நினைக்க எனக்கு சதா நினைக்கிறதுக்கு முடியல. எப்பெல்லாம் ஞா ஞாபகத்துக்கு வராமல் போக மாட்டார். அங்கங்கே தான் நம்ம தான் படம் மாட்டி வச்சுக்கிறோமே, எல்லா வடிவத்துலேயும் பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வரும். முருகானுங்க, இது ஓம் நமச்சிவாயம்னுங்க, நாராயணானுங்க, என்ன வாயில் வருதோ சிவபெருமானுடைய பேரை சொல்லுங்க.
அந்த
ஏழுமலையான்றது வேறு யாரும் இல்லை, சிவபெருமானுடைய சக்தி தான் அந்த ஏழுமலையான்.
சங்கர நாராயண சங்கர நாராயண
ஆகையினால ஆமாம், சிவனும் சக்தியும் பாதி பாதியாக அந்த பாதி உடம்புல எல்லா வடிவத்தையும் கொடுக்குறவங்க சக்தி. அந்த மாதிரி நம்ம யாரை வேணாலும் எதை வேணாலும் நினச்சிக்கலாம். ஆனால் இறைவனுடைய நாமாவை நினைக்கணும். இறைவனுடைய நாமத்தை நம்ம விடாது சொல்லணும். ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
ஓம் நமச்சிவாய. எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெற பன்னிரு திருமுறைகளையும் கேளுங்க, படிங்க, பாடுங்க.
கருவூர்
இப்போ நம்மளுக்கு பன்னிரு திருமுறைகளையும் நம்ம யூடியூப்பில் நம்ம நம்மளுடைய சேனலில் விளம்பரம் கொடுக்குறாங்க.
யூடியூப்ல
அதை பார்த்து உங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி பயனடைங்க.
நான் புக்கு வாங்கி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் திருவடிகளே போற்றி போற்றி.
Karuoorthavar திருவடிகளே போற்றி போற்றி.